தமிழகம் முழுவதும் பள்ளி மாணவர்களுக்கு அரையாண்டு தேர்வுகள் முடிந்து கடந்த டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி முதல் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. 9 நாட்கள் விடுமுறை என்பது இன்றோடு முடிவடைகிறது. நாளை மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்போது பள்ளி திறப்பு என்பது வரக்கூடிய திங்கட்கிழமைக்கு தள்ளி போகலாம் என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் இந்த வாரத்தில் நாளை வியாழன் மற்றும் வெள்ளி 2 நாட்கள் தான் வேலை நாளாக இருக்கின்றன. சனி ஞாயிறு வழக்கமான விடுமுறை நாட்களாக வந்து விடுகின்றன. எனவே வியாழன் வெள்ளி விடுமுறை அறிவித்தால் தொடர்ச்சியாக ஒரு 4 நாட்கள் சொந்த ஊர்களுக்கு சென்றிருக்கக்கூடிய பெற்றோர்கள் மாணவர்கள் எல்லாம் திரும்பி வருவதற்கு சௌகரியமாக இருக்கும் என்பதன் காரணமாக இது போன்ற ஒரு கருத்து வெளியாகி இருக்கிறது.
செல்லக்குட்டீஸ் எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பெஷலான ஒரு குட் ஆஃப்டர்நூன்ப்பா. நான் தான் கௌதம் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ தான் நான் வீடியோ போட்டு முடிச்சேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் நியூஸ் நம்மளுடைய நியூஸ் சேனல்ஸ்லேருந்து எல்லாம் வந்தாச்சுப்பா. ஸோ நான் சொன்னதெல்லாம் நான் போய் போய் நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்கன்னு நினைக்கிறேன். இப்போலாம் அவங்க எங்கே போவீங்கன்னு தெரில. ஸோ வாங்கப்பா ஹேட்டர்ஸ், வாங்க வாங்க வாங்க. இப்போ நான் சொன்ன மாதிரியே கரெக்டாக நடந்துச்சா இல்லையா? ஸோ பள்ளியில் விடுமுறையானது நீடிக்கப்பட போகிறது. ஸோ வியாழன் வெள்ளி 2 நாள் பார்த்தா ஸ்கூல் வேலை நாட்கள்னால பார்த்தீங்கன்னா அந்த 2 நாளையும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டுட்டு ஒட்டுமொத்தமாக 4 நாட்கள் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா லீவ் விட்டுட்டு உங்களுக்கு டோட்டலாக 13 நாட்கள் லீவ் விட்டுட்டு திங்கட்கிழமை ஜனவரி 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படலாம் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பே வந்துருச்சு. ஓகேவா? இன்னும் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஈவினிங் நம்முடைய அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சரே பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பை விட்டுருவாங்க. ஆல்மோஸ்ட் வந்தாச்சுப்பா. இன்னைக்கு ஈவினிங் நான் லைவே போடுறேன். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நம்முடைய Gowtham Media மெயின் சேனல் சார்பாக உங்களுக்கு லைவ் வரும். லைவ்ல வந்து எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. லைவ்லேயே உங்களுக்கு அந்த அறிவிப்பு வரும்போது அந்த அறிவிப்பு அப்படியே எடுத்து நான் லைவ்ல உங்களுக்கு கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இத்தனை பேர் இத்தனை டைம் பார்த்தீங்கன்னா நேற்று 2 நாளாக பார்த்தீங்கன்னா ஸோ பொய் நியூஸாக போடுறேன், எது ப்ரோ இப்படி பண்ணிட்டு இருக்க, வியூஸ் கோசம் ஏன் ப்ரோ இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், 1 இல்லை 2 இல்லை ஏகப்பட்ட கமெண்ட்ஸ். நான் அப்பயே சொன்னேன் இந்த மாதிரி தகவல் அன்அஃபிஷியல் நியூஸ் நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு, அதனால மட்டும் தான் நான் வீடியோ போடுறேன், யாரும் நம்ப மாட்டேறீங்கன்னு சொல்லி அதே மாதிரி சொன்னேன். இப்போ நமக்கு அஃபிஷியல் நியூஸே வந்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொய் சொல்றதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இன்னமும் பார்க்காதவங்க பொய் சொல்றேன்னு நினைக்கிறவங்க இப்பயாச்சும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய Gowtham Media சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கிளாஸ்மேட் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ மறக்காம நான் சொன்னதெல்லாம் பண்ணிருங்கப்பா. ஸோ விடுமுறையானது நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இன்னைக்கு நைட்டுக்குள்ளே வந்துடும். எப்போ ப்ரோ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஆஃபீஸில் வரும்? ஸோ இதெல்லாம் ஓகே ப்ரோ, நான் உங்களை நம்புறேன் ப்ரோ. எப்போ ப்ரோ லீவ் அனௌன்ஸ்மெண்ட் ஆஃபீஸில் வரும்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம் ஒரு 5 மணி அளவில், 6 மணி அளவில், 7 மணி அளவில் ஒரு ஆஃபீஸ் அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு ஒரு 6 மணிக்கு இல்லை 6:30க்கு நான் லைவ் போடுறேன். லைவ் வேணுமா சொல்லி கமெண்ட் பண்ணுங்க கீழே. எத்தனை மணிக்கு லைவ் போடலாம், எத்தனை மணிக்கு போட்டால் நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி அந்த லைவ் டைமிங்கை கமெண்ட் பண்ணுங்க. இத்தனை மணிக்கு போடுங்க ப்ரோ, இத்தனை மணிக்கு போடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி லைவ்ல நான் அத்தனை மணிக்கு கரெக்டாக உங்களுக்கு நான் ஆஜராயிடுறேன். ஓகேவா? ஸோ ஓகேப்பா, that's it நினைக்கிறேன். எல்லா அப்டேட்ஸும் பார்த்தாச்சு. நம்ம சொன்னது போலவே ஸ்கூல் அனௌன்ஸ்மெண்ட்டும் லீவ் ஆகுது, எக்ஸ்டெண்டும் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ விடுமுறையானது அடுத்த வரக்கூடிய 4 நாட்களுக்கு விடுமுறை நீடிக்க போகிறாங்க. 10th 11th 12th ஜனவரி 6ஆம் தேதி ஸ்கூல் திறந்த உடனே உங்களுக்கான முதல் திருப்புதல் தேர்வு ஃபர்ஸ்ட் ரிவிஷன் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடும்பா. அதுக்கேற்ற மாதிரி படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. அதே போல் அரையாண்டு தேர்வு பார்த்தீங்கன்னா நிறைய மாவட்டம் நடக்காமல் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த அரையாண்டு தேர்வும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ நடத்திடுவாங்க. ஓகேவா? எப்போன்னு பார்த்துட்டிங்கன்னா அதான் ஜனவரி 6ஆம் தேதி உங்களுக்கு நடத்திடுவாங்கப்பா. ஸோ அதுக்கும் ரெடியாக படிச்சுட்டு போங்க. ஓகேவா? ஸோ that's it நினைக்கிறப்பா. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் நம்ம புதுசாக இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம்ப்பா. புதுசாக நம்ம லைஃப் ஸ்டோரி. ஸோ எப்படி நான் நைட் ஷிஃப்ட் ஒர்க்கும் பார்த்துட்டு யூடியூபையும் பார்த்துட்டு ஃபிட்னஸையும் மெயின்டைன் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர் லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கேன். அது எல்லாமே நான் vlog-ஆ கொடுத்துட்டு இருக்கேன் இன்ஸ்டாகிராமில். Gautham_media டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸ் இருக்குது, இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது. எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அங்கேயும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, இங்கேயும் அதே சப்போர்ட் கொடுங்க. நம்முடைய Gowtham Media சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல்ல கிளிக் பண்ணிக்கோங்க. மற்றும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க மறக்காம. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், ஈவினிங்ல லைவ்ல சந்திக்கலாம். லைவ் எத்தனை மணிக்கு போகலாம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே செல்லக்குட்டீஸ், பை ஸ்டூடெண்ட்ஸ், பாய்.